ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ராகு கேதுக்கள், அச்சம் தரும் ராகு கேதுக்கள் அதன் பதிவுடைய தொடர்ச்சியாக இதை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு தடுமாற்றமான நிலையை ஒரு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத சீர்கேடான ஒழுக்கக்கேடான ஒரு நிலையை இந்த காலகட்டம் நமக்கு செயல்படுத்துவதற்கு தூண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் எதற்காக? பேராசையின் காரணமாக எனக்கு எல்லாம் வேணும், நான் தான் எல்லாம், எனக்காக தான் எல்லாம், இறைவன் படைத்த அனைத்து விஷயங்களும் எனக்கானது, வேறு யாருக்கும் தரமாட்டேன், இதுதான் அனைவருக்குமானது தான். எல்லாரும் இறைவன் படைத்த அனைத்தும் அனைவருக்குமானது. இந்த அனைவருக்குமானது மாறி இது எனக்கானதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சுயநலம், சுயநலத்தினுடைய உச்சத்திற்கு கொண்டு போய் அனைத்தையும் ஆக்கிரமிப்பது, இதுதான் ராகு. அப்ப சூரியனுடன் இணையும் போது இதை போலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுவும் மிக நிதானமாக நமக்கு எப்படி இது நடந்ததுன்னு சொல்லிட்டு தெரியாமலே ரொம்ப மிக மிக பொறுமையாக நிதானமாக பிறர் அறியா வண்ணம் நாமே நமக்கு உணரா வண்ணம் செயல்படுத்துவது தான் கிரகங்களுடைய இது. அதில் ரொம்ப மறைமுகமாக கண்டுபிடிக்க முடியாத பெரிய குற்றங்களை செய்யக்கூடியவர் செய்வதற்கு தூண்டுபவர் ராகு. சார் சும்மா நீங்க ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது எப்படி தெரியாத குற்றம்? இதுதான் கர்ம வினைன்னு சொல்றோம். வெளியில் தெரியாது, தெரிஞ்சாலும் நம்மால் அதை தட்டி கேட்க முடியாது. உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள், மிக மிக உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் செய்த தவறுகளை நம்மால் தட்டி கேட்க முடியாது. நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம உணர்ந்தாலும் அதை தட்டி கேட்க முடியாது. அதற்கான தண்டனையை நம்மால் வழங்க முடியாது. அல்லது அந்த தண்டனை பெறக்கூடிய இடத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் கர்மவினை. அது சிறிய அளவில் இருக்கக்கூடியவர்களாக தான் பெரிய அளவில் இருக்கிற மனிதர்கள் அனைவருக்கும் அது கிடைக்கும், நடக்கும். சின்ன லெவல்ல இருக்கிறாங்க, நீங்க எந்த அர்த்தத்தில் வேணாலும் வச்சுக்கோங்க, சின்ன அளவில் இருக்காங்க. ஒரு யாசகம் கேட்டு யாசகம் பெற்று தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவார் பிச்சைக்காரன். ஒரு பிச்சைக்காரர் அல்லது பிச்சைக்காரன் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறை யார் தட்டி கேட்பா? 90% இல்லை, 99% பேர் அதை தட்டி கேட்க மாட்டாங்க. அதாவது தண்டனை கிடைக்காது. தட்டி கேட்க மாட்டாங்கன்னா என்ன, அதை பார்த்தவங்க திட்டுவாங்க, ரெண்டு அடி அடிச்சுட்டு விட்டுருவாங்க, அதுதான் அவ்வளவுதான் தண்டனை. ஆனால் அந்த குற்றம் பெருசா இருக்கும். அதற்காக சட்ட ரீதியாக போய் இவர் இதை செஞ்சுட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவருக்கான ஒரு வழக்கை நடத்தி அவருக்கான ஒரு விஷயத்தை வந்து சட்டபூர்வமாக யாரும் தண்டனை வாங்கி தரதில்லை. அங்கேயே அவர் செய்த விஷயத்திற்கான தண்டனை கிடைக்கும், ரொம்ப சின்ன அளவில் கிடைக்கும். அதுதான் கர்ம வினையாக மாற்றி அவரை வந்து இன்னும் ஒரு கீழான நிலைக்கு கொண்டு போகும். இது ராகு. கேது என்ன செய்வார்? அதே பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பிச்சைக்காரர் நீங்க கொடுக்கறத வாங்க மாட்டார். பிச்சை எடுக்கிறது தானே கோயிலில் உட்காந்துருத, நான் கொடுக்குறேன்ல, நான் தட்டில் போடுறேன்ல, ஏன் தூக்கி கிடக்குற அப்படின்னு சொன்னா எனக்கு தேவையில்லைம்ப, எனக்கு போதும், நான் இந்த வேலை சாப்பிட்டு தான் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருங்கன்றார். இது விரக்தியின் வெளிப்பாடு, ஞானத்தின் வெளிப்பாடு. இதுதான் ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம். ஒரு பிச்சைக்காரர் பேராசைப்பட்டு அவர் எங்க பிச்சை எடுக்கிறாரோ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய குற்றத்தை செய்வைப்பதும் ராகு. ஒரு பிச்சைக்காரர் எதற்காக பிச்சை எடுக்கிறார்? அவரை வந்து நாம அவர் மேல் இரக்கப்பட்டு அவருக்கு வந்து ஒரு உதவியை செய்கிறோம். அந்த உதவியை நிராகரிப்பவரும் பிச்சைக்காரர். இது ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம் பாருங்க. அப்ப தன்னுடைய இடத்தில் இருந்து தான் எதற்காக அந்த இடத்துல இருக்கிறோம்? நீங்க ஒரு பிச்சைக்காரர். பிச்சைக்காரர் வந்து பிச்சை எடுக்கிறது தான் அவருடைய தொழிலாக, ஜீவனமாக, அவருடைய கர்மாவாக இருக்கு. அந்த பிச்சைக்காரர் வந்து பேராசையின் காரணமாக, ஏன் பேராசை காரணம், நான் ஏன் பிச்சைக்காரனா இருக்கணும், நான் கார்ல போகணும், எனக்கு வந்து இப்படி வேணும், நான் வேற மாதிரி ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேராசையின் காரணமாக அந்த நிலைக்கு போறதுக்காக ஒரு தவறை செய்கிறாரு அப்படின்னா அது வந்து தண்டிக்கப்படக்கூடிய குற்றமாக இருக்கும். ஆனால் வந்து அந்த தண்டனையை பெருசா வந்து யாரும் முன்னெடுத்து செல்வதில்லை, செல்ல போறது இல்லை, செல்ல மாட்டாங்க, அதை முன்னெடுத்து போக மாட்டாங்க, திட்டிட்டு போடுவாங்க. அதிகபட்சம் வந்து ஒரு 10 நிமிஷங்கள் தான் அரை மணி நேரம் திட்டுவாங்க. ஒரு 10 பேருங்கிறது 50 பேர் சேர்ந்து அடிச்சிருவாங்க, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிருச்சு அவருடைய தண்டனை. ஆனால் தன்னுடைய நிலையை தாண்டி ஒரு சமுதாயம் முழுவதற்கும் உண்ட ஒரு விஷயத்தை தவறை செய்தவருக்கு இந்த சமுதாயம் கொடுத்த ஒரு தண்டனை என்னன்னா சிறிய அளவில் இருக்கும். அது வந்து அவருடைய கர்மா கணக்கில் சேரும். அதனாலதான் வந்து இன்னும் தாழ்ந்த நிலைக்கு போயிடுவார். அதே பிச்சைக்காரர் தன் பிச்சை எடுக்கிறது தான் வந்திருக்கிறோம், கொடுக்கறத வாங்கிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றவர் வந்து அவருடைய நிலையை தாண்டி போறவர். அதனாலதான் ஞானிகளை பிச்சைக்காரங்க நம்ம மத்தியில தேடுங்க, 1000 பிச்சைக்காரங்க மடியில வந்து நடுவுல யாராவது ஒரு ஞானிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஞானத்தை பெற்றவர்களும் அப்படிதான் இருப்பாங்க. அதனால்தான் அதி புத்திசாலியும் அப்படிதான் இருப்பான், அடி முட்டாளும் அப்படிதான் இருப்பான். புத்திசாலி யாரு முட்டாள் யாருங்கிறது தெரியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உணர்ச்சிமயமான மனதை கொண்ட மனிதர்கள் நான். நல்லவனும் ஒரே மாதிரியே தான் பேசுவான், கெட்டவனும் ஒரே மாதிரியே தான் பேசுவான்.
எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு தெரியாது. அவன் சொன்ன விஷயத்த நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் அல்லது வந்து அவன் எதுக்கோசரம் சொன்னான்னு சொல்லிட்டு அதனால் நாம் பலனை பெறும்போது, பலனை பாதிக்கப்படும் போதோ அல்லது வந்து நாம் நன்மை அடையும் போதோ அந்த பலனை தான் அப்பதான் அது தெரியும், அது கெட்டவனா நல்லவனா அப்படின்னு சொல்லிட்டு. பணத்தை சேமித்து ஒரு நிரந்தர முதலீடாக வைப்பு நிதியாக பேங்கில் கொண்டு போய் கொடுக்குறோம். தனி மனிதன் நடத்தும் நிறுவனத்திலையும் நம்ம வந்து பணத்தை வந்து போய் டெபாசிட்டாக வைக்கிறோம். நிதி நிறுவனங்களை தாண்டி நிறையா வியாபார நிறுவனங்கள்லையும் கொண்டு போய் அதை வைக்கிறோம். அனைத்து நிறுவனங்களும் அதை தருதா அப்படின்னா 99% தருது, 1% ஏமாத்துறது. வங்கிகள் வைக்கக்கூடிய பணம் 100க்கு 100% வரும். அதற்கு ஒரு கேரண்டி இருக்கு, அதற்கு அரசின் அங்கீகாரம் இருக்கு, ரிசர்வ் வங்கியினுடைய அங்கீகாரம் இருக்கு. அதற்கும் குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கு. எல்லா வங்கியிலையும் நீங்க வச்ச எல்லா பணத்தையும் கொடுத்துட மாட்டாங்க. அந்த வங்கி வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்னா, நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா நீங்க கொடுத்த பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டாங்க. அதற்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கு, இவ்வளவுதான் தருவாங்க, அதுக்கு மேல இருந்ததுன்னா தரமாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதை குறித்து சொல்லுது? இதுதான், இது இந்த வேறுபாடுகளை குறிக்கிறதுக்காக தான் சொல்றேன். அது ராகு என்ன செய்வார், கேது என்ன செய்வாருங்கிற அந்த வேறுபாடுகளை குறிக்கிறது தான். அதற்காக தான் இவ்வளோ முன்னோட்டங்களை வந்து முன்னுரைகளை வந்து இந்த பதிவுகளெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.